நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். அயர்லாந்து மற்றும் நோர்வே தூதர்களை திரும்ப பெறும் இஸ்ரேல். அயர்லாந்து மற்றும் நோர்வே ஆகிய இரு நாடுகளிலிருந்து தனது தூதர்களை திரும்ப பெறுவதாக இஸ்ரேல் இன்று அறிவித்துள்ளது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் இந்த நாடுகளின் முடிவை எதிர்த்து இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தங்கள் தூதர்களை உடனடியாக நாட்டுக்கு திரும்ப அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் இஸ்ரேலின் இறையாண்மை மற்றும் அதன் பாதுகாப்பு குலைக்கப்படுவதை அங்கீகரிக்கும் யாரையும் இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளாது என்றும் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் திட்டமிட்ட தாக்குதல் குறிவைக்கப்படும் உக்ரைனின் எரிசக்தி அமைப்புகள். உக்ரைனின் சுமி பகுதியில் எரிசக்தி வசதிகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன் காரணமாக ஒரே இரவில் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது என்று எரிசக்தி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் விமானப்படை தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட ஏழு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்று காலை முதல் பெரும்பாலான வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. அமெரிக்க இராணுவத்துடன் தொடர்புடைய பன்னிரண்டு நிறுவனங்களுக்கு எதிராக சீனா நடவடிக்கை. அமெரிக்க இராணுவ தொழில்துறை வளாகத்தில் ஈடுபட்டுள்ள பன்னிரண்டு நிறுவனங்கள் மற்றும் அவற்றின் மூத்த நிர்வாகிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. தாய்வான் மீது அமெரிக்கா ஆயுதம் ஏந்தியதற்கும் சீன நிறுவனங்கள் மீதான பொருளாதார தடைகளுக்கும் பதிலடியாக இது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ரஷ்யா தொடர்பான காரணிகள் என்று அழைக்கப்படுவதன் அடிப்படையில் பல சீன நிறுவனங்கள் மீது கண்மூடித்தனமாக சட்டவிரோத ஒருதலைப்பட்ச தடைகளை அமெரிக்கா விதித்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனை அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஈரான் ஜனாதிபதி மரணத்தில் தொடரும் மர்மம். ரஷ்யாவின் இராணுவ ராஜதந்திர தோல்வி. ரஷ்யாவின் மிகவும் நெருங்கிய நட்பு நாடுகளில் ஒன்றான ஈரானின் முன்னாள் ஜனாதிபதியின் மரணம் குறித்து ரஷ்யாவின் செயற்பாடு சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் கொள்கையினை ஏற்று மேற்குலக நாடுகளுக்கு எதிராக ஈரான், சீனா, வடகொரியா, பெலாரஸ் செயற்பட்டு வருகிறது. எனினும் அமெரிக்காவின் பொருளாதார தடைக்கு முகம் கொடுத்திருந்த ஈரானுக்கு தேவையானவற்றை வழங்கும் கடமை ரஷ்யாவுக்கு உள்ளது. ஈரான் ஜனாதிபதிக்கு உயிராபத்து உள்ளது என்பதை அறிந்தும் ரஷ்ய புலனாய்வுத்துறை உரிய கவனம் செலுத்தவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஐம்பது ஆண்டு கால பழமை வாய்ந்த அமெரிக்க வானூர்தியினை ஈரானிய ஜனாதிபதி பயன்படுத்தியதை தடுத்திருக்க வேண்டிய ரஷ்யா அசட்டையாக இருந்துள்ளதாகவும் பல்வேறு தரப்பினராலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
செர்பியாவில் சீரற்ற காலநிலை அவசர காலநிலை அறிவிப்பு. செர்பியா முழுவதும் பலத்த காற்று, ஆலங்கட்டி மழை மற்றும் திடீர் வெள்ளம் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. மரம் ஒன்று கார் மீது விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். போஸ்னியா மற்றும் குரோஷியாவையும் புயல் தாக்கியுள்ளது. மற்றும் தென்மேற்கு செர்பிய நகரமான நாவி பஜாரில் பல சுற்றுப்புறங்களை வெள்ளம் மூழ்கடித்துள்ளது. அங்கு அதிகாரிகள் அவசர கால நிலையினை அறிவித்துள்ளனர். வேல்ஸில் பிரித்தானியாவின் புதிய அணுமின் நிலையம். வடக்கு வேல்ஸில் புதிய பெரிய அளவிலான அணுமின் நிலையத்தை கட்ட விரும்புவதாக பிரிட்டன் அறிவித்துள்ளது. ஆங்கிலேசி தீவில் உள்ள ஒரு தளத்தை அதன் விருப்பமான இடமாக்க பெயரிட்டது மற்றும் ஆலையினை உருவாக்குவது குறித்து சர்வதேச எரிசக்தி நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தைகளையும் ஆரம்பித்துள்ளது. காலநிலை இலக்குகளை அடைவதற்கும் எரிசக்தி பாதுகாப்பை அதிகரிப்பதற்குமான முயற்சிகளின் ஒரு பகுதியாக பிரிட்டன் தனது அணுசக்தி திறனை இரண்டாயிரத்து ஐம்பதுக்குள் இருபத்தி நான்கு ஜிகாவாட்டாக அதிகரிக்க முயல்கிறது. உலகின் மிகப்பெரிய செயற்கை நுண்ணறிவு மதிப்பீட்டு மையம் பிரான்சில். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துக்காக நானூறு மில்லியன் யூரோக்கள் ஒதுக்கப்படுவதாக ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அறிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தரவேற்று மையங்கள் அமைக்கப்பட உள்ளன. அதில் ஆண்டுக்கு நாற்பதினாயிரம் தொடக்கம் ஒரு லட்சம் வரையானவர்கள் பயிற்றுவிக்கப்பட உள்ளதாகவும் அதற்கு இந்த நிதி அவசியம் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் பிரான்சில் மிகப்பெரிய பொருட்செலவில் உலகின் மிகப்பெரிய செயற்கை நுண்ணறிவு மதிப்பீட்டு மையம் ஒன்றும் அமைக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.